நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நம்ம ஊரை பக்கம் ஒரு சில பழமொழிகள் எல்லாமே சொல்லுவாங்க. இதை பழமொழிகள்னு சொல்லலாம், இல்லாட்டி சொலவடைகள்னு சொல்லலாம், இல்லாட்டி இந்த வட்டார மொழிகள்னு சொல்லலாம். அதாவது ஆளு தடிமாடு மாதிரி வளர்ந்துருக்கே, கொஞ்சமாச்சும் உன் மண்டையில் அறிவு இருக்கா இல்லையாடா அப்படின்ற மாதிரி இந்த கிராமத்துக்காரங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு சில சொலவடைகள்லாம் சொல்லுவாங்க. ரெண்டே ரெண்டு அடி சொலவடை மட்டும்தான், அதாவது ரெண்டே ரெண்டு வரிகளில் வந்து இந்த சொலவடைகள் தான். ஆனால் ஆயிரம் அர்த்தங்களை நிரம்பிய ஒரு கருத்தியல்களாக இருக்கும் அந்த சொலவடைகள் எல்லாமே. தடிமாடு மாதிரி வளர்ந்துருக்கியே, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா, அதாவது உன்னுடைய வயசுக்கு ஏற்ற பக்குவ பேச்சுகள் உன்கிட்ட இருக்கா இல்லை இல்லை இப்படி இருக்காதடா அப்படின்னு சொல்கிற விதமாக அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் பேசுவாங்க. இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் அப்படிதான் ஒரு மலமாடு வந்து இருக்குது. Amar prasad reddy என்று சொல்லப்படுகின்ற ஒரு மலமாடு. அந்த மலமாடுக்கு தான் இந்த சொலவடைகள் எல்லாமே நல்லா தெள்ள தெளிவாக பொருந்தும். ஆள் வந்து மலமாடு மாதிரி வளர்ந்துருக்கியே, கொஞ்சமாச்சும் உன் மண்டையில் அறிவு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த பழமொழிகள் எல்லாமே பொருந்தும். இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றைய தினத்தில் நம்ம மலமாடு என்ன பண்ணியிருக்கு, ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருக்கு. அப்போ அந்த பத்திரிக்கைக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி thirumavalavan பற்றி ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த மலமாடு சொல்லியிருக்கு, திருமாவளவனா யார் அவர் அப்படின்ற மாதிரி அந்த மலமாடு வந்து அதை thirumavalavan வந்து கலாய்க்கிறாராமா, கலாய்க்கிற மாதிரி அந்த மலமாடு வந்து ஒரு சில பேச்சுக்கள்லாம் பேசியிருக்கு. அந்த மலமாடுக்கு வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. அதாவது திருமாவளவன்னா யாரு அப்படின்ற விஷயத்த உன்னுடைய கட்சிக்காரங்கிட்டே போய் நீ போய் கேட்டுப்பாரு. 2017ஆம் வருடம் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் என்ன பண்றாருன்னா, இந்த ஓபிசி மக்களுக்கு வந்து மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு வந்து எடுக்கிறாங்க. நம்ம உங்களுடைய கட்சி தான், மலமாடுடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு வந்து எடுக்கிறாங்க. ஓபிசின்னு யாரு? நாடா சமுதாயத்தை சார்ந்தவங்க, கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, அதே மாதிரி கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, இவங்க எல்லாமே ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ள வருவாங்க. வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, ரெட்டி உட்பட. ஆமா, நீ இந்த மலமாடுமே ரெட்டி தானே, இந்த மலமாடுமே ரெட்டி தான். அவங்க உட்பட இதில் வருவாங்கன்னா ஓபிசி கேட்டகரியில் வருவாங்க. ஸோ இந்த ஓபிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீட்டை பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்றாங்க, ஆட்டையை போட்டுறாங்க, எடுத்துடுறாங்க. ஸோ என்ன பண்றாரு, 2017ஆம் வருடம் அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு எடுக்காதீங்க, நீங்க வந்து ஓபிசி மக்களுக்கு வந்து வஞ்சகம் செய்யறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெட்டிஷனை கொடுத்து இதை வந்து அம்பலப்படுத்துறாரு. அடுத்த வருடம் பார்லிமெண்ட்ல பேசுறாரு, ஓபிசி மக்களை இடஒதுக்கீடை பறிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ல இருந்து பேசுறாரு. யாருக்காக? நீங்கெல்லாம் ஜாதி கட்சி தலைவர் சொல்றீங்க தெரியுமா, அந்த thirumavalavan தான் என்ன பண்றாரு, ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டது என்று சொல்லி நாடாளுமன்றத்தில் போய் குரல் எழுப்புறாரு. அதற்கப்புறம் என்ன பண்றாரு, களத்துல இறங்கி போராட்டம் பண்றாரு. இந்த மலமாடு ரெட்டி இருக்கு இல்லையா, அந்த சமுதாயத்துக்கு சேர்த்து தான் என்ன பண்றாரு, களத்துல இறங்கி போராட்டம் பண்றாரு. ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடை பறிக்காதீங்கன்னு சொல்லி போராட்டம் பண்றாரு. ஸோ அதன் விளைவாக என்ன பண்றாங்க, இந்த இடஒதுக்கீடை மறுபடியும் கொண்டு வராங்க. ஸோ அகில இந்திய அளவில் இந்த ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட விஷயத்தை முதல் முதலாக அம்பலப்படுத்திய நபர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். இந்த மலமாடு இருக்கான்ல, இந்த மலமாடு சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்த்தன் இருக்கார் இல்லையா, உங்களுடைய கட்சியை சார்ந்த சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்த்தன் இன்னைக்கு அவர் போஸ்டிங்ல இல்லை, அப்ப இருந்தார். அவர்கிட்ட போய் கேளு, thirumavalavan னா யார் அப்படின்னு கேளு, அவர் சொல்லுவார். இல்லை நீ கத்துக்குட்டி உனக்கெல்லாம் இது தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிடையவே கிடையாது. அடுத்து அரியலூர்ல ஒரு மருத்துவ கல்லூரி, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan என்ன பண்றாருன்னா, அவருடைய மெயினான ரோலே என்ன, ஒரு எம்பியை எதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு, பாலிசி மேக்கிங் பண்றது. அதை மத்திய அரசாங்கத்தில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி சில விஷயங்களை வந்து கோரிக்கைகள் முன்வைத்து போராட்டங்கள் பண்ணி தன்னுடைய பேச்சுகளின் மூலமாக எழுத்துக்களின் மூலமாக தன்னை சார்ந்த தொகுதிகளுக்கு சில நலத்திட்டங்கள் எல்லாமே கொண்டு வரணும். அதன் அடிப்படையில் அரியலூர் மாவட்டத்தில் ஒரு மருத்துவ கல்லூரி வேணும்னு சொல்லி அதே சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்த்தன் தான் போய் வந்து பெட்டிஷன் கொடுக்குறாரு, மனு கொடுக்குறாரு, பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அதற்காக உங்களுடைய அமைச்சர் தான், மத்திய அமைச்சர் தான், யாரு, மலமாடு இருக்கால, மலமாடு வந்து பிஜேபி கட்சி சார்ந்தவன். அந்த பிஜேபி கட்சியை சார்ந்த நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்த்தன் தான் என்ன பண்றாருன்னா, அரியலூரில் நாங்கள் மருத்துவக் கல்லூரி கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு பதில் கடிதம் வந்து கொடுக்குறாரு. ஸோ இன்றைய தினத்தில் அரியலூரில் ஒரு மருத்துவ கல்லூரி இருக்கு அப்படின்னா அதற்கு மூல முதற் காரணம் யாருன்னா விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். பட்டியலின மக்கள் மட்டும்தான் இந்த மருத்துவக் கல்லூரியில் போய் படிக்கணும், இல்லாட்டி வந்து சிகிச்சைகள் பெறணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தாரா? இல்லை இல்லை, ஒட்டுமொத்த சமுதாய மக்கள் எல்லாருமே அந்த இடத்துல இருக்கிறாங்களே, போக்குவரத்துகள் உருவாயிருக்கே, பொருளாதாரம் சார்ந்த பிஸ்னஸ் நிறைய உருவாயிருக்கே, அதை சுற்றி கடகண்ணி உருவாயிருக்கு, போக்குவரத்து வந்திருக்கு, பல நபர்களுக்கு வந்து ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கல இந்த மருத்துவக் கல்லூரி. ஸோ இப்போ இந்த கட்டமைப்புகளை உருவாக்கிய நபர் யாரு? விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் தன்னுடைய முனைப்பின் மூலமாக. அதனால் இந்த மலைமாடு என்ன பண்ணணும்னா தெரிஞ்சுக்க, கட்சியில் வந்து உக்காந்துக்கிட்டு நம்ம வந்து போஸ்டிங்கில் இருக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, ஒவ்வொரு நபர்களுமே என்னென்ன செயல்பாடுகள் செய்கிறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சுக்க. ஸோ இந்த மலைமாடு மறுபடியும் போய் ஏற்கனவே மருத்துவ மத்திய தொகுப்பு ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதுக்காக அதை கொண்டு வந்தது யாருன்னு சொல்லி நீ போய் ஹர்ஷவர்தன் போய் கேட்கணும்னு சொன்னீங்கள, இந்த விஷயத்தையும் போய் கேளு. அரியலூரில் மருத்துவக் கல்லூரி வந்திருக்காமலானே, அது யாருனே கொண்டு வந்தது? முனைவர் தொல் thirumavalavan தான் பேசி கொண்டு வந்தாராமலானே, அவராக கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரி உன் கட்சிக்காரன் போய் கேளு. சும்மா உக்காந்துட்டு வந்து கதை பேசுகிற மட்டும் ஆகாது. என்ன மிஸ்டர் thirumavalavan என்ன அப்படின்னு சொல்லி உன் கட்சியில் பயணித்த, பாஜகவில் பயணித்த காயத்ரி ரகுராம் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா முனைவர் தொல் thirumavalavan பார்த்து இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் பேசினாங்க. என்ன மிஸ்டர் thirumavalavan என்ன அப்படின்னு பேசினாங்க. எதுக்குன்னு தெரியுமா? மனு தர்மத்தில் பெண்களுக்கு சொல்லப்பட்ட இழிவுகளை பொதுவழியில் அம்பலப்படுத்தியதற்காக முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் மனு தர்மத்தில் இந்த மாதிரி பெண்களுக்கு இழிவுகள் கற்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பொது வழியில பேசியதற்காக காயத்ரி ரகுராம் அவர்கள் என்ன மிஸ்டர் thirumavalavan அப்படின்ற மாதிரி உரிமையெல்லாம் பேசினாங்க. அதே காயத்ரி ரகுராம் தான் நேராக போய் அவரை போய் சந்திச்சு, முனைவர் தொல் thirumavalavan சந்திச்சு, உங்களை பற்றி நான் சரியாக புரிஞ்சுக்கிறல அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே வந்து மனு தர்ம பாடங்களை வந்து கற்றுக்கொண்டு வந்தாங்க. யாரு? காயத்ரி ரகுராம் அவர்கள். ஸோ அந்த காயத்ரி ரகுராம்கிட்ட போய் கேள், நீ thirumavalavan னா யாரு, அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்ற விஷயத்தை அவர்கிட்ட போய் கேளு. இந்த மலமாடு வந்து இந்த விஷயத்துல மட்டும் மாட்டிக்கிட்டு முழிக்கல. அதாவது முனைவர் தொல் thirumavalavan பேசுனதுக்காக இந்த விஷயத்துக்கு மட்டும் மாட்டிக்கிட்டு முழிக்கல, இன்னொரு விஷயத்துக்காகவும் இந்த மலமாடை வந்து கைது பண்ண போறாங்க. அதற்காக ஒரு தனி படைகள் வந்து அமைச்சிருக்காங்க, காவல்துறை வந்து தனிப்படை வந்து அமைச்சிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னா, பொதுவாகவே நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஒரு பிற கட்சிக்காரன் கூட சண்டை போட்டு அந்த கட்சிக்காரன் போய் நம்மளை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவான். இவன் வந்து என்னை வந்து அடிச்சு புட்டான், உதச்சி புட்டான், வெட்டி புட்டான், குத்தி புட்டான், என்னை இழிவா பேசினான் அப்படின்ற மாதிரி மற்ற கட்சிக்காரங்க இன்னொரு கட்சிக்காரன் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து அது வந்து ஒரு பெரிய லெவலில் இஷ்யூவாக மாறும். ஆனால் தன்னுடைய சொந்த கட்சிக்குள்ளேயே இருக்கிற ஒரு பெண் நிர்வாகியை போய் வீடு புகுந்து அடிச்சிருக்கான் இந்த மலமாடு. அதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காவல்துறை ஒரு தனிப்படை அமைத்து இந்த மலமாடை கைது செய்வதற்காக தற்பொழுது முயற்சிகள் மேற்கொண்டு இருக்காங்க. அதாவது கடந்த ஜனவரி 19ஆம் தேதி நம்ம மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தார், எல்லாருக்கும் தெரியும். அப்போ கூட நிறைய பேர் சமூக வலைத்தளங்களில் கோ பேக் மோடி போட்டு அவர் அசிங்கப்படுத்தினாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அப்போ தான் அந்த கோட்டூர் பாரதி என்று சொல்லப்படுகின்ற கோட்டூர் பாரதி அவென்யூ பகுதியைச் சேர்ந்த ஆண்டாள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், ஒரு பெண், அவங்க வந்து பாஜகவில் வந்து ஒரு மாவட்ட துணைத் தலைவராக வந்து இருக்கிறாங்க. அப்போ ஜனவரி 19ஆம் தேதி மோடி அவர்கள் வராரு. ஸோ மோடி அவர்களுடைய வருகைக்காக ஆள் திரட்டி கூட்டி போவாங்க இல்லையா, அந்த வேலைக்காக ஆள்லாம் திரட்டி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. யாரு? இந்த ஆண்டாள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், ஒரு பெண். ஆட்கள்லாம் திரட்டி கூட்டி போயிருக்காங்க. அப்போ அந்த ஆட்கள் திரட்டி கூட்டி போவாங்க இல்லையா, அதில் வந்து பங்கு பிரிப்பதில் ஆட்கள் கூட்டி போனதற்காக ஒரு அமௌண்ட் வந்து தருவாங்க கட்சியில். அந்த அமௌண்ட்டை வந்து பங்கு பிரிப்பதில் ஆண்டாள் அவர்களுக்கும் அதே மாதிரி நிவேதா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு வாக்கியா தகராறு ஆகி போயிடுது. ஆமாம், நிவேதா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வாக்கியா தகராறு ஆகி போயிடுது. இந்த வாக்கியா தகராறு தான் இந்த நிவேதா என்று சொல்லப்படுகின்ற பெண்ணு போய் amar prasad reddy மலமாட்டை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆண்டாளுக்கு எனக்கு வாக்கியா தகராறு ஆகி போச்சு, நீ வந்து தீர்த்து கூட அப்படின்ற மாதிரி சொல்லி நிவேதா போய் நம்ம மலமாட்டவே சொல்கிறாங்க. ஸோ மலமாடு என்ன பண்ணுறான் அப்படின்னா, கூட ஒரு டிரைவரையும் கூட்டி வந்து, முகம் தெரியாத இன்னும் 2-3 நபரையும் கூட்டிட்டு வந்து, அதே மாதிரி கஸ்தூரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கேரக்டர், இந்த கேரக்டரையும் கூட்டி வந்து நேராக இந்த ஆண்டாளுடைய வீட்டுக்குள்ளே போய் அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. யாரு? ஆண்டாளை, பாஜக நிர்வாகிய, தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு பெண் நிர்வாகியவே என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு உள்ளே புகுந்து குரூப்பாக போய் தாக்குதல்லாம் பண்ணியிருக்காங்க, கொலைவெறி தாக்குதல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் தான் இப்போ பெரிய லெவலில் வைரலாக போய் இந்த மலமாடை எப்படியாச்சும் கைது செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி போலீஸார் வந்து தனிப்படைகள் அமைத்து தேடி வந்துருக்காங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கொஞ்சமாச்சும் வந்து, அதாவது தட்டி மாடு மாதிரி வளர்ந்துருக்கியே, கொஞ்சமாச்சும் உனக்கு மூளை இருக்கா இல்லையான்னு சொல்லி கிராமத்துக்காரன் கேட்பான்னு சொன்னேன் இல்லையா, அந்த கூற்று இப்போ மலமாடுக்கு கணம் கச்சிதமாக பொருந்துது. ஒரு கட்சியில் ஒரு நிர்வாகியாக இருக்கிறான் அப்படின்னா, இதர பின்ன நிர்வாகியாக இருந்தாலும் சரி, தொண்டர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து அரவணைத்து கூட்டி போக வேண்டியது அந்த கட்சியை சார்ந்தவருடைய ஒரு கடமை. ஆனால் இந்த மலமாடு என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய சொந்த கட்சிக்காரங்கிட்டே போய் பவுசு கேட்டிருக்கான். அதான் உண்மை. தன்னுடைய சொந்த கட்சிக்காரங்கிட்டே போய் மோடி வர்றப்போ வந்து நீங்கள் ஆட்கள் கூட்டி போனீங்களா, அதில் வந்து உனக்கு ஒரு அமௌண்ட் வந்துருக்கும்ல, அந்த அமௌண்ட்ல வந்து ஒரு பங்கை ஏன் நிவேதாக்கு தரல, நிவேதா தந்துருந்தா நிவேதா எனக்கு பாதி அமௌண்ட் கொடுத்துருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொந்த கட்சிக்காரங்கிட்டே வந்து பவுஸ் போடுறதுக்காக முயற்சி செஞ்சு அதன் மூலமாக விளக்கமாத்தடி வாங்கியிருக்கான் Amar prasad reddy. தற்பொழுது காவல்துறை அதிகாரிகள் ஒரு தனிப்படை அமைத்து இந்த amar prasad reddy மலமாடை வந்து தேடிட்டு வராங்க. விரைவில் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு ஆனந்த செய்தியும் கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.